அம்மா, இதுதான் நம்ம பாட்டியோட வீடாமா?
ஆமாப்பா, இது பூர்வீகமான பழைய வீடு. இவ்வளவு நாள் கேஸ்ல இருந்தது. இப்ப நம்ம கேஸ் ஜெயிச்சிட்டோம்ல, இந்த வீடு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. பத்தியா நம்ம பூர்வீக வீடு எப்படி பாழடைஞ்சிருக்கு. வா, நம்ம உள்ள போய் சுத்தப்படுத்தலாம்.
என்னம்மா இந்த வீட்டுக்குள்ள போனோமா? பாக்கிறதுக்கே பேய் வீடு மாதிரி இருக்குமா?
நான் சொன்னேன் இல்லப்பா, ரொம்ப நாளா பூட்டி வச்சதுனால அப்படி இருக்குது. நம்மளோட பாட்டி வீடு தானே, நீ ஏன் பயப்படுற? வா, நம்ம போய் சுத்தப்படுத்தலாம்.
அம்மா, என்னம்மா இது? இந்த வீடு இவ்ளோ தூசியும் ஒற்றையுமா இருக்கு. இது நம்ம ரெண்டு பேரால சுத்தம் பண்ண முடியாது. நம்ம யாரையாவது போய் கூப்பிட்டு வரலாம். இது நிச்சயம் சுத்தம் பண்ண ஒரு வாரம் ஆயிடும்.
பா, தூசி தானே, நம்ம ரெண்டு பேர் நினைச்சா கொஞ்ச நேரத்துல முடிச்சிடலாம். நம்மளோட பாட்டி வீடு தானே, நம்ம தான் கிளீன் பண்ணணும். சரியா? நான் பெருக்கிறேன், நீ தொடச்சிரு. சரியா?
அம்மா, நான் வேணா போய் நம்ம பாட்டியோட ரூம் சுத்தம் பண்ணிட்டா?
ஆமாப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா சீக்கிரம் வேலை ஆகாது. நீ பாட்டியோட ரூம் சுத்தம் பண்ணு, நான் இங்கெல்லாம் சுத்தம் பண்றேன்.
சரிம்மா. அட, இந்த ரூம் மட்டும் ஏன் இவ்ளோ கிளீனா இருக்கு? அட, என்ன இவ்ளோ அழகான பிக்சர்ஸ்லாம் இருக்கு. நம்ம பாட்டியும் நல்ல போட்டோகிராஃபர் போலதான். நம்மளும் நிச்சயம் பெருசாயிட்டு நல்ல போட்டோகிராஃபர் ஆகணும். அட, இது என்னது? பார்க்க கேமரா மாதிரியே இருக்கு. ஒருவேளை நம்ம பாட்டி இதுலதான் போட்டோ எடுத்திருப்பாங்களோ? இது இனிமேல் நமக்கு தான். நம்ம போய் அம்மா கிட்ட கேட்கலாம். அம்மா, இந்த கேமரா எனக்கு பாட்டியோட ரூம்ல இருந்து கிடைச்சது. இதை நானே வச்சுக்கவா?
அப்படியாப்பா, இது பாட்டியோட கேமரா, அவங்க நினைப்பா, நீ பத்திரமா வச்சுக்கோ. சரியா?
சரிம்மா
சரிப்பா, வேலையும் கொஞ்சம் முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு வந்து பார்க்கலாம். நம்ம கிளம்புவோமா? சரியா?
சரிம்மா.
சரி வா.
அட, அங்க ரெண்டு பறவை ரொம்ப அழகா இருக்கு. சரி, அதை நம்ம இதை வச்சு போட்டோ எடுப்போம். அட, போட்டோ ரொம்ப அழகா வந்திருக்கே. என்ன அந்த பறவை ஒரே இடத்துல நிக்குது, மேலையும் போல கீழே வரல. சரி, அதுக்கு ஏதாவது ஆயிட்டு இருக்கும். நம்ம அம்மா கிட்ட போய் சொல்லுவோம். அம்மா, நான் இதுல ஒரு குருவியும் போட்டோ எடுத்தேன். அந்த குருவி மேலையும் போல கீழேயும் வரல.
அதெல்லாம் இல்லப்பா, நீ சரியா கவனிச்சிருக்க மாட்ட, அது பறந்து போயிருக்கம்பா.
அப்படிதாம்மா இருக்கும், நான் ஒழுங்கா பாத்துருக்க மாட்டேன். சரிம்மா, இதை வச்சு நான் உங்களை ஒரு போட்டோ எடுக்கவா?
ஆ சரி எடு.
சரிங்க.
அம்மா அம்மா அம்மா, ஐயோ அம்மாவும் ஃப்ரீஸ் ஆயிட்டாங்களே, இப்ப என்ன பண்றது? அட இது என்ன? இந்த கேமரால போட்டோ எடுத்தா எடுத்தவங்க ஸ்டாச்சுவா மாறிடுவாங்களா? அவங்கள திரும்பி மனுஷங்களாவே மாத்தணும்னா காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஏஞ்சல போய் பார்க்கணுமா? ஐயோ எனக்கு காடுனாலே பயம். இப்போ இவ்வளவு இருட்டாயிடுச்சு, நான் எப்படி போய் அந்த ஏஞ்சலை பார்க்க போறேன்? அம்மாவை காப்பாத்தணும்னா நம்ம போய் தான் ஆகணும். சரி நம்ம போலாம். அட என்னடா இது, மரத்துல இவ்வளவு பெரிய பொந்து இருக்கு, என்ன இருக்கும் உள்ள? ஐயோ அம்மா பாம்பு!
என்னடா அது, இந்த காட்டுக்குள்ள ஒருத்தன் கூட வர மாட்டேங்கிறான். இப்படி போனா எப்படி நம்ம பொழப்பு ஓடுறது? கையை வர நம்ம நம்ம இருந்து அவன் கிட்டயா இருந்து காசு ஆட்டோ போட்டாதான் நம்ம கை நம்ம நம்ம நிக்கும். இப்படியே போனா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது? அட ஒரு பையன் கேமரா எடுத்துட்டு வரான், அதை வித்தாலே நம்மளுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தேரும் போல இருக்கே. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு ஒரு புடி. ஏய் தம்பி, தம்பி உன் கையில இருக்கிற காசெல்லாம் எடு, உன் கழுத்துல இருக்கிற நகை எல்லாத்தையும் எடு.
அதெல்லாம் என்கிட்ட எதுவுமே இல்லையே.
ஒண்ணும் இல்லைன்னா என்ன, உன் கையில தான் கேமரா இருக்குல்ல, அதை கூட குடுக்குறியா இல்ல சரக் போட்டுறவா?
அட இந்த கேமராவை இப்ப கொடுத்துட்டோம்னா நம்ம அம்மாவை காப்பாத்தவே முடியாது. அப்புறம் நம்ம அம்மா கடைசி வரைக்கும் ஸ்டாச்சு மாதிரியே தான் இருப்பாங்க. இப்ப என்ன பண்றது? ஆஹ் இப்ப அந்த திருடனையும் இதை வச்சு போட்டோ எடுத்தோம்னா அவனும் ஸ்டாச்சுவா மாறிடுவான். அதுக்கப்புறம் இந்த கேமரா எடுத்து நம்ம இங்க இருந்து போயிடலாம், நம்ம அம்மாவையும் காப்பாத்திடலாம்.
கூட
உங்களுக்கு நான் ஒரு போட்டோ எடுத்துக்கவா?
போட்டோவா? அதெல்லாம் முடியாது, ஒழுங்கு மரியாதை அந்த கேமராவை கூட.
நான் உங்களுக்கு போட்டோ எடுத்துட்டு இந்த கேமரா கொடுத்துட்றேன்.
ஓ போட்டோ எடுப்பியா? அப்ப என்ன சூப்பரா ஒரு போட்டோ எடு. ம்
ம். அப்பா இந்த திருடனும் ஒரு வழியா ஸ்டாச்சு ஆயிட்டான். சரி நம்ம சீக்கிரம் அந்த ஏஞ்சல் கிட்ட போலாம். ஐயோ மிருகம்! அட இதுதான் அந்த காட்டுக்குள்ள இருக்க தேவதை போல இருக்கு. சரி நம்ம இதையும் ஒரு போட்டோ எடுப்போம்.
தம்பி, உனக்கு என்ன வேணும்?
அட இது வரைக்கும் போட்டோ எடுத்தவங்க எல்லாருமே ஸ்டாச்சு தானே ஆனாங்க, இவங்க எப்படி பேசுறாங்க?
இந்த கேமரா நான் செஞ்சதாச்சே, இது எப்படி உன் கையில கிடைச்சது?
இது எங்க பாட்டி வீட்டுல கிடைச்ச கேமரா.
ஓ, அவங்களா? அவங்களுக்கு நான் தான் இந்த கேமராவை கிஃப்ட் பண்ணேன்.
சரி இந்த கேமரால யாரு போட்டோ எடுத்தாலும் ஏன் ஸ்டக் ஆயிடுறாங்க?
இது நல்லதுக்கு தான் பயன்படுத்தணும். நீ கெட்டதுக்கு பயன்படுத்தினா அதுவே உனக்கு ஆபத்தாயிடும். இந்த பட்டனை நீ பிரஸ் பண்ணனா ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க. அதே நீ இந்த பட்டனை பிரஸ் பண்ணனா ஃப்ரீஸா இருக்கிறவங்க ரிலீஸ் ஆயிடுவாங்க. இந்த கேமராவை நீ நல்லதுக்கு தான் பயன்படுத்தணும்.
சரி தேவதை, சரி நான் போயிட்டு வரேன்,
நல்லதே நடக்கும்.
பாய்.
நல்லபடியா போயிட்டு வாப்பா.
அட நம்ம இந்த திருடனை மறந்துட்டோமே, இப்ப இவன் என்ன பண்றது? இவனை இப்பவே போட்டோ எடுத்தோம்னா நம்மள துரத்திக்கிட்டே வருவான். என்ன பண்ணலாம்? ஆஹ் இவன் கையெல்லாம் கட்டி போட்டா அப்புறம் போட்டோ எடுப்போம். ஆ.
ஆ
ஏய் ஏய் தம்பி, ஏன் என் கையை கட் பண்ணிட்டு இருக்க? ஏய், கை விட்டு போடா.
பாய் பாய் பாய்.
ஏய் ஏய், கை விட்டு போடா. ஏய்,
என்ன ஆச்சு? ரொம்ப நேரம் ஆச்சு போல இருக்கு. வா போய் சாப்பிடலாம்.
வாங்கம்மா சாப்பிடலாம்.